அண்ணாமலை தோற்றதால் மொட்டையடித்த பாஜக நிர்வாகி புலிநகம் சர்ச்சையில் சிக்கியதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே பரமன்குறிச்சி முந்திரி தோட்டத்தை சேர்ந்தவர் ஜெய்சங்கர். இவர் உடன்குடி ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் நலத்திட்ட பிரிவு பொதுச் செயலாளராக உள்ளார். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதே ஊரைச் சேர்ந்த மாற்றுக் கட்சி நண்பர்களிடம் பாஜக தலைவர் அண்ணாமலை கோவை தொகுதியில் நிச்சயம் வெற்றி பெறுவார், அவ்வாறு அப்படி வெற்றி பெறவில்லை என்றால் பரமன்குறிச்சி பஜாரில் மொட்டை போட்டு ரவுண்டானாவை சுற்றி வருவேன் என சவால் விட்டிருந்தார். கடந்த 4ஆம் தேதி நடந்த வாக்கு எண்ணிக்கையின் போது பாஜக தலைவர் அண்ணாமலை கோவையில் தோல்வியடைந்தார். இதையடுத்து 5ஆம் தேதி ஜெய்சங்கர் பரமன்குறிச்சி பஜாரில் அமர்ந்து மொட்டையடித்து பின்னர் ரவுண்டானாவை சுற்றி வந்தார். அது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்களிலும் வேகமாக பரவியது, தொலைக்காட்சிகளிலும் ஒளிபரப்பானது. ஜெய்சங்கர் குறித்த வீடியோ காட்சியை உற்று நோக்கிய போது அவரது கழுத்தில் பெரிய அளவிலான தங்கச் செயின் அணிந்திருப்பதும் அதில் புலியின் நகம் போன்ற பொருள் பதிக்கப்பட்டிருப்பதாகவும் சர்ச்சை ஏற்பட்டது. அது குறித்து வனத்துறையினர் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அதன் பேரில் நேற்று மாலை ஜெய்சங்கர் வீட்டை திருச்செந்தூர் சரக வனத்துறை அதிகாரிகள் முற்றுகையிட்டனர். அவர்களிடம் ஜெய்சங்கர் என்ன காரணத்திற்காக என் வீட்டிற்கு வந்துள்ளீர்கள் என்று கேள்வி கேட்டுள்ளார். அதற்கு வனத்துறை அதிகாரிகள், நீங்கள் மொட்டை போட்ட வீடியோ காட்சியில் உங்கள் கழுத்தில் ஒரு தங்கச் செயின் உள்ளது, அதில் புலியின் நகம் பதித்துள்ளீர்கள். புலியின் நகத்தை வைத்திருப்பது சட்டவிரோதமான செயல். அது தொடர்பான புகாரின் பேரில் நாங்கள் சோதனை செய்ய வேண்டியிருக்கிறது என்று கூறினார். அதற்கு ஜெய்சங்கர், அது புலிநகம் அல்ல, 10 வருடங்களுக்கு முன்பு திருச்செந்தூர் கோவிலில் தெருவோரம் விற்றவர்களிடம் வாங்கிய சாதாரண பொருள்தான் என்று பதிலளித்தார். ஆனாலும் வனத்துறையினர் திருப்தி அடையவில்லை. அதை தாங்கள் சோதித்து பார்க்க வேண்டும் என்று கூறி செயினை வாங்கி ஆய்வு செய்தனர். அப்போது புலிநகம் போன்று காட்சியளித்தது போலியானது என்பது தெரிய வந்தது. இதையடுத்து வனத்துறையினர் அங்கிருந்து திரும்பி சென்றனர். அண்ணாமலை தோற்றதால் மொட்டை போட்ட பாஜக நிர்வாகி புலிநக சர்ச்சையில் சிக்கியதால் பரமன்குறிச்சி பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.